வணக்கம் நண்பர்களே. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாட்டுக்கோழி குழம்புக்கோசரம் வந்து கூட்டாட்டுறாங்க. அதுதான் அந்த வீடியோ. கோழி எங்கே அறுத்தீங்க சாமி?
குத்தானா கோழி அறுக்கிறதுக்கு விட மாட்டேங்கிறான். அறுக்க கூடாது. முனியப்பன் கோயில்ல தான் போய் அறுக்கணும். அறுக்கவே கூடாது. நீ கும்பிடாத. ஆ.
இதே மாதிரியா?
ஆ, நல்லா கொஞ்சம் கட கட கட.
கையில் ஆட்டினா கொஞ்சம் டேஸ்ட் வரணுன்றதுக்கோசரம் கையில் ஆட்டுறீங்களா? மிக்சியில் ஆட்டலாம். மிக்சியில் ஆட்டினா சீக்கிரம் ஆகிடும். ஆனால் இருந்தாலும் டேஸ்ட் வந்து அந்தளவுக்கு வராதுன்னு சொல்லிட்டு கையில் ஆட்டுறாங்க கூட்டு. என்னது? ஆ, சக்கரை பொங்கல். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சாப்பிடு. காலு.
நல்லா எலும்பு வரும்.
இல்லை, என்னென்ன போட்டுருக்குது?
வெங்காயம்.
ஆ?
வெங்காயம், சின்ன வெங்காயம், பூண்டு, தேங்காய், தக்காளி.
ஆ. ஆ, இதெல்லாமா? அதாவது சின்ன வெங்காயம், பூண்டு, பட்டை.
பட்டை, காஞ்ச மிளகா, கொத்தமல்லி தூள், மஞ்சள் தூள், பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி, தேங்காய் எல்லாம் இதில் இருக்கு.
இதில் போட்டு ஆட்டுதா?
அது கடைசியாக.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு வைக்கிறது பார்த்துடலாம். அடுத்தது கூட்டாட்டியாச்சு. இப்போ கறி போட்டுக்கலாம் விறகு அடுப்பில். நாட்டுக்கோழி குழம்பு ரெடியாகி கொண்டே இருக்கிறது.
டேய், தண்ணி கொஞ்சம்.
கொஞ்சம் எலும்பாக தான் இருக்கும். ஆனால் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கறி நல்லாயிருக்கும். கேஸில் வைக்காம பார்த்தீங்கன்னா விறகு அடுப்பில் தான் வச்சுக்கிறது பாருங்க. ரெண்டு கோழி இது பார்த்தீங்கன்னா அது ஒன்று ஒன்று 300 தான் வரும். 2.5 கிலோ மொத்தமே ரெண்டு கோழி சேர்ந்து.
என்ன பார்க்கறதுக்கு அப்படி இருக்குது? வெயிட்டு வரல ஒன்று.
வெயிட்டுலாம் இல்லை.
அதுதான் கம்பு வாங்கின்னு வாங்க போடலாம் அப்படின்னு.
கம்பு போட்டால் வெயிட்டாருங்களா?
நானும் பூசை வைப்பேன். பிசுக்கி பிசுக்கி.
எல்லா கறியும் போட்டாச்சு. எப்படி இருக்கு? கல் உப்பு.
கரண்டி என்ன பண்றது? மறு கரண்டி
உப்பு பார்த்தீங்கன்னா அப்போ தான் நல்லா உள்ள வரைக்கும் ஏறுனதுனால அப்படியே கிளறிக்குது. கிடா கன்று பார்த்தீங்கன்னா. கறி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா வணங்கி வந்துக்குது. இப்போ சிக்கன் மசாலா போட்டுக்கலாம். சக்தி சிக்கன் மசாலா பாருங்கள். சக்தி சிக்கன் மசாலா போடுங்க, போடுங்க.
ரோசியே, என்ன மசாலா கேட்ட?
சிக்கன் குழம்பு மிளகாய். இது மிளகாய் என்றுவாங்க. சிக்கன் மசாலா, குழம்பு மிளகாய், குழம்பு மசாலா இது.
அந்த பவுல்ல என்ன கீதா? பவுல் பூரா கொப்பளம் மாதிரி ஆயிருக்காம. அது சோப்பை மாத்தி போட்டுச்சான் பாரு.
தாத்தா வந்து கீர்த்தன் பையன்.
ஹலோ, வேல்பா, சாமி பார்த்துட்டீங்களா? தம்பி கம்முங்கிறானா? அழுலியா? நான் அதுதான் போன் போட்டேன், நான் கம்முங்கிறானான்ட்டான்.
புட்டி புட்டி போட்டு குடுக்க சொல்றியா அண்ணனே? இந்தா, புட்டி பால் குடிக்கிறியா? ஆ? புட்டி பால் வேணுமா? ஏய்.
சிக்கன் வேணுமா? கொடு.
இது எருமை நான் எதை கண்டு எங்க வேணுமா?
ஆ, போடாத.
என்ன பண்ணுற?
போதும், போதும், போதும். இதுடி வாடி. கடிக்க முடியலனா இதுலயே
கூட்டு சேர்த்திக்கலாம். அவ்வளோதான், நம்ம உரல்ல ஆட்டி வச்சிருந்த கூட்டு.
காரமா கரமாக்குமா, மிளகாய் வேற ஒழுங்கா பார்க்கலான்னு எல்லாத்தையும் கொட்டிக்கினேன். ஏசா இருப்பீங்களா இல்லை வள்ளினா கொடுத்தா?
உழுக்குங்க, சரியா போயிடும். கூட்டெல்லாம் ஊற்றியாச்சு பாருங்க, அவ்வளோதான். இதுக்கு மேலே தண்ணி மட்டும் ஊற்றி கொதிக்க விட்றது தான். தண்ணி ஊற்றிக்கலாம். அவ்வளோதான் பார்த்தீங்கன்னா, இதுக்கு மேலே கொதி வந்துட்டா சரி.
அப்பா, அப்பா, இங்க வா.
என்ன மேம், தண்ணி கொண்டாரியாம்மா?